வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். யோகா பயிற்சி மனதில் நேர்மறை எண்ணத்தை உருவாக்குவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பதாக அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் மதுவிலக்கு அமல்படுத்தப்பட வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். விக்கிரவாண்டி சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்ய இன்று கடைசி நாளாகும். தேசிய தேர்வு முகமை தொடர்பான விவகாரங்கள் குறித்து விசாரணை நடத்த உயர்நிலைக்குழு அமைக்கப்படும் என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். யோகா பயிற்சி மனதில் நேர்மறை எண்ணத்தை உருவாக்குவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சர்வதேச யோகா தினத்தையொட்டி ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகரில் உள்ள ஷெரி காஷ்மீர் சர்வதேச மாநாட்டு மையத்தில் நடைபெற்ற நிகழ்வில் பிரதமர் திரு நரேந்திர மோடி கலந்து கொண்டு யோகா பயிற்சியில் ஈடுபட்டார். பின்னர் பேசிய அவர், யோகா நமது உடலுக்கு வலிமை அளிப்பதாகவும் உலக அளவில் இப்பயிற்சியில் ஈடுபடுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும் தெரிவித்தார். யோகா பயிற்சியில் ஈடுபட்டு வரும் அனைவருக்கும் அவர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா, மத்திய அமைச்சர் திரு பிரதாப் ராவ் கன்பத் ராவ் ஜாதவ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக நேற்று ஆரோக்கியத்திற்காக யோகா மற்றும் சிறுதானியங்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துமாறு அனைத்து கிராம பஞ்சாயத்து தலைவர்களையும் பிரதமர் கேட்டுக் கொண்டார். கோயம்புத்தூரில் உள்ள தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக மைதானத்தில் நடைபெற்ற யோகா நிகழ்வில் மாநில ஆளுநர் திரு ஆர் என் ரவி மாணவர்களுடன் இணைந்து பங்கேற்றார். இதற்கிடையே நோயின்றி வாழவும் நினைவாற்றலை அதிகரிக்கவும் யோகா பயிற்சி நன்மை அளிப்பதாக வேலூரைச் சேர்ந்த யோகா ஆசிரியர் திரு சுந்தரராஜன் எமது செய்தியாளரிடம் கூறினார்.
நான் கடந்த நாற்பது ஆண்டுகளாக வேலூர் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் யோகா பயிற்சியை அளித்து வருகிறேன். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற வாக்குக்கு ஏற்ப யோகா பயிற்சி அருமையான பலனை தருகிறது. என்னிடம் ஐந்து வயது முதல் எண்பது வயது உள்ளவர்கள் பயிற்சி பெற்றுள்ளார்கள். இந்த யோகா பயிற்சி குறிப்பாக சர்க்கரை நோய், இதய நோய், இரத்த கொதிப்பு, தைராய்டு, கிட்னி ஃபங்க்ஷன் போன்றவற்றை கட்டுக்குள் வைத்திருக்கிறது. மேலும் மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றலை தருகிறது. மேலும் நோயுள்ளவர்கள் யோகா பயிற்சி செய்தால் நோய் கட்டுக்குள் வருகிறது. இது ஒரு அற்புதமான தெய்வீக கலை. இதை மாணவர்கள் பயின்று ஒழுக்கம், நன்னெறி, நினைவாற்றலை போன்றவற்றை பெறலாம்.
யோகா பயிற்சியில் தொடர்ந்து ஈடுபடுவதன் மூலம் உடலும் மனமும் ஆரோக்கியமாக உள்ளதாக வேலூரைச் சேர்ந்த பயனாளி ஒருவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
என் பெயர் செல்வி. நான் வேலூர் நகரில் வசித்து வருகிறேன். பணி ஓய்வு பெறும்போது உடல் நலனும் மனநலனும் மிகுந்த பாதிப்பு ஏற்பட்டது. அந்த நேரத்தில் எனக்கு யோகா வகுப்பை அறிமுகப்படுத்தினார்கள். யோகா வகுப்பிற்கு போக ஆரம்பித்த பின் கடந்த ஐந்து வருடங்களாக நல்ல மனநலனுடன் உடல் நலனுடன் ஆரோக்கியமாக உள்ளேன். என்னை யோகா வகுப்பு மிகுந்த ஆரோக்கியத்துடன் வழி நடத்துகிறது. குழந்தைகள் நன்றாக படிக்கவும் ஆரோக்கியமாகவும் வாழ யோகா வகுப்பு வழி செய்கிறது.
வெளிநாடுகளிலும் சர்வதேச யோகா தின நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நேபாளம், மாலத்தீவு, இலங்கை உள்ளிட்ட நாடுகளிலும் சர்வதேச யோகா நிகழ்ச்சிக்கு இந்திய தூதரகம் ஏற்பாடு செய்திருந்தது. இலங்கை சென்ற வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அந்நாட்டு அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து பேசினார். அப்போது இரு நாடுகளுக்கு இடையேயான வளர்ச்சித் திட்டங்களின் செயலாக்கம் குறித்தும் பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் குறித்தும் இரு தலைவர்களும் விவாதித்தனர். பின்னர் இலங்கை பிரதமர் திரு தினேஷ் குணவர்தனே மற்றும் அந்நாட்டு முக்கிய தலைவர்களையும் திரு ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். தேசிய தேர்வு முகமை தொடர்பான விவகாரங்கள் குறித்து விசாரணை நடத்த உயர்நிலைக் குழு அமைக்கப்படும் என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். இதுகுறித்து புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இக்குழு தேர்வு முகமையின் செயல்பாடு, தேர்வு முறை உள்ளிட்டவை குறித்து பரிந்துரைகள் அளிக்கும் என்று அவர் தெரிவித்தார். நீட் நுழைவுத் தேர்வில் நடைபெற்ற முறைகேடுகள் தொடர்பாக பீகார் அரசை மத்திய அரசு தொடர்பு கொண்டு விசாரித்து வருவதாக அவர் கூறினார். குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். மாணவர்களின் நலன் பாதுகாக்கப்படுவதில் அரசு உறுதியுடன் இருப்பதாக அவர் தெரிவித்தார். நீட் தேர்வு விவகாரம் தொடர்பான வதந்திகளை மக்கள் நம்ப வேண்டாம் என்றும் திரு தர்மேந்திர பிரதான் கேட்டுக் கொண்டார். மக்களவையின் இடைக்கால தலைவராக திரு பர்த்ருஹரி மஹ்தாபை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நியமித்துள்ளார். அவர் மக்களவைக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைப்பார். இப்பணியில் அவருக்கு உதவியாக மக்களவை உறுப்பினர்கள் திரு சுரேஷ் கொடிக்குன்னில், தலிக்கோட்டை ராஜுதேவர் பாலு, திரு ராதாமோகன் சிங், திரு ஃபகான் சிங் குலாஸ்தே, திரு சுதீப் பந்தோபாத்யாய் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்த பார்வை. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்க தவறாதீர்கள்.
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பதாக அதிகரித்துள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கள்ளக்குறிச்சி, சேலம், புதுச்சேரியில் உள்ள மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தமிழகத்தில் மதுவிலக்கு அமல்படுத்தப்பட வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசியபோது அவர் இதனை தெரிவித்தார்.
தமிழக அரசியல் வரலாற்றில் இது ஒரு மிகப்பெரிய கருப்பு தினம். கிட்டத்தட்ட முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட நபர்கள் விஷச்சாராயத்தால உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னும் கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேல அங்க ட்ரீட்மெண்ட்ல சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். சாராய சாவு இதுக்கு ஒரே தீர்வு மதுவிலக்கு கொண்டு வரணும். திமுக அரசு முழுமையாக தன்னுடைய தவறை ஒத்துக்கொள்ள வேண்டும். இந்த துறையினுடைய சம்பந்தப்பட்ட அமைச்சர் உடனடியாக பதவி விலக வேண்டும். அதுதான் இதற்கு ஒரே தீர்வு. இது வந்து ஒரு சாதாரண சம்பவம் அல்ல. முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக போய் சந்திக்க வேண்டும்.
விக்கிரவாண்டி சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்ய இன்று கடைசி நாளாகும். வேட்புமனு மீதான பரிசீலனை வரும் இருபத்தி நான்காம் தேதி நடைபெறுகிறது. மனுக்களை திரும்பப் பெற இருபத்தாறாம் தேதி கடைசி நாளாகும். வாக்குப்பதிவு அடுத்த மாதம் பத்தாம் தேதி நடைபெறவுள்ளது. வாக்கு எண்ணிக்கை அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி மேற்கொள்ளப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை குறித்த பேரிடர் ஆயத்தப் பணிகள் தொடர்பாக தலைமைச் செயலாளர் திரு சிவ்தாஸ் மீனா தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் பல்வேறு துறை உயர் அலுவலர்கள் பங்கேற்றனர். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ள பேரிடர் ஆயத்த நடவடிக்கைகள் குறித்து கூடுதல் தலைமைச் செயலாளர் அப்போது விரிவாக எடுத்துரைத்தார். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை பொழிவு இயல்பாகவோ அல்லது இயல்பை விட சற்று கூடுதலாகவோ இருக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் ஈடுபடும் வகையில் மீட்புப் படையினரை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு தலைமைச் செயலாளர் அப்போது கேட்டுக் கொண்டார். திருவண்ணாமலையில் நடைபெறும் பௌர்ணமி கிரிவலத்தை ஒட்டி தாம்பரம் திருவண்ணாமலை இடையே இரு மார்க்கங்களிலும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகிறது. தாம்பரத்திலிருந்து இன்று பிற்பகல் பனிரண்டு மணிக்கு புறப்படும் இந்த ரயில் மாலை நான்கு மணிக்கு திருவண்ணாமலையை சென்றடையும். மறுமார்க்கத்தில் நாளை திருவண்ணாமலையிலிருந்து காலை எட்டு மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் பிற்பகல் மணி பனிரெண்டு முப்பதுக்கு தாம்பரம் வந்து சேரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே கன்னியாகுமரி திப்ருகர் இடையே வாரம் ஐந்து நாட்கள் இயக்கப்படும் விவேக் அதிவிரைவு ரயில் அடுத்த மாதம் பனிரெண்டாம் தேதி முதல் நாள்தோறும் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருவரிச் செய்திகள். பங்களாதேஷ் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனா இரண்டு நாள் பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். முன்னாள் படை வீரர்களுக்கான வேலைவாய்ப்பு முகாமை இன்று ஹிண்டன் விமானப்படை தளத்தில் நடத்துவதற்கு பாதுகாப்பு அமைச்சகம் ஏற்பாடு செய்துள்ளது. நிலக்கரி சுரங்கங்களுக்கான வணிக ரீதியான பத்தாவது சுற்று ஏலம் இன்று தொடங்குகிறது. திண்டுக்கல் மாவட்டத்தில் பணியர் இன மக்களுக்கு அரசின் நலத்திட்டங்களை வழங்குவது குறித்து துறை அலுவலர்களுடன் ஆட்சியர் திருமதி பூங்கொடி ஆலோசனை மேற்கொண்டார். ஓவிய சிற்ப கலைஞர்கள் மற்றும் குழுவினர்கள் கலைப்படைப்புகளை வெளிப்படுத்த அரசு நிதியுதவி பெற அடுத்த மாதம் ஐந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு கலை பண்பாட்டுத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. சென்னையில் உள்ள வள்ளுவர் கோட்டத்தில் எண்பது கோடி ரூபாய் மதிப்பில் மேற்கொள்ளப்படும் புனரமைப்பு பணிகளை தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு மு பெ சாமிநாதன் ஆய்வு செய்தார். நெல்லை மாவட்டம் களக்காடு பகுதியில் யானை தந்தத்தை விற்க முயன்ற ஏழு பேரை வனத்துறையினர் கைது செய்தனர். நாமக்கல் மாவட்டத்தில் கூட்டு ஆய்வுக்குழு ஒருங்கிணைந்து செயல்பட்டு போதைப்பொருள் உபயோகத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று ஆட்சியர் திருமதி உமா கேட்டுக் கொண்டுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் மற்றும் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. விளையாட்டுச் செய்தி. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் சூப்பர் எட்டு சுற்றில் இந்தியா நாற்பத்தி ஏழு ரன் வித்தியாசத்தில் ஆப்கானிஸ்தானை வென்றது. பிரிட்ஜ் டவுனில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்தோரு ரன் எடுத்தது. அதிகபட்சமாக சூரியகுமார் யாதவ் இருபத்தெட்டு பந்துகளில் ஐம்பத்தி மூன்று ரன் எடுத்தார். நூற்று எண்பத்தி இரண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய ஆப்கானிஸ்தான் இருபது ஓவரில் நூற்று முப்பத்து நான்கு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். யோகா பயிற்சி மனதில் நேர்மறை எண்ணத்தை உருவாக்குவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பதாக அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் மதுவிலக்கு அமல்படுத்தப்பட வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். விக்கிரவாண்டி சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்ய இன்று கடைசி நாளாகும். தேசிய தேர்வு முகமை தொடர்பான விவகாரங்கள் குறித்து விசாரணை நடத்த உயர்நிலைக்குழு அமைக்கப்படும் என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.